நீண்டு கொண்டே செல்லும் சிவலிங்கம்.
அது நாங்கள் எங்களால் எடுக்க எடுக்க அது இன்னும் போயிட்டு தான் இருக்குக்காண்டி முழுமையாக அதை எடுக்க முடியாது. அவ்வளோ ஹைட்டு அது. முழுமையாகவே அதை எடுக்க முடியாது, வெளியில் எடுக்க முடியாது.
arulveli siddhar baba சுவாமிகள் நிகழ்த்திய ஆச்சரியங்கள்.
Marmam.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் ஜீவசமாதி அடைந்திருக்கும் arulveli siddhar என்கிற மகான் சென்னை பாரிமுனையில் வாழ்ந்து வந்ததாக தகவல் கிடைக்கிறது. இங்கு வாழ்ந்தபோது 1988ஆம் ஆண்டு தான் ஜீவசமாதி அடையப் போவதை முன்கூட்டியே உணர்ந்து மொட்டையடித்து காந்தியடிகளைப் போல காட்சி தந்தார் என்று சொல்கிறார்கள். இவர் வாழ்ந்த காலத்தில் ஒற்றை பனைமரம் என்கிற வார்த்தையையும் பூதேரி பண்டை என்கிற வார்த்தையையும் உச்சரித்துக் கொண்டே இருப்பார் என்று சொல்லப்பட்டது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், இவர் இங்கே மறைந்த பிறகு ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள பூதேரி பண்டை என்கிற இடத்தில்தான் அடக்கம் செய்யப்பட்டார். அதுவும் ஒற்றை பனைமரத்தின் அடிப்பகுதியில். இந்த தகவல் அப்போதைக்கு யாருக்கும் தெரியாது. அவர் மறைந்து இங்கே அடக்கம் செய்யப்பட்ட பிறகுதான் அவர் சொன்ன வார்த்தைகள் இவரால் முன்கூட்டியே உணர்ந்து சொல்லப்பட்டன என்பதை இவர்கள் அறிந்து ஆச்சரியப்படுகிறார்கள்.
ஒரு சில நேரத்தில் அவர் சங்கீத பாஷை பேசுவார். ஒத்த பனைமரம், ஸ்ரீபெரும்புதூர் ஒத்த பனைமரம், என்ன பழையகால பூதேரி பண்டை, இந்த மாதிரி சொன்ன வந்து அவர்கள் நாளோட அவர் சமாதி ஆன பிறகு எங்களுக்கு என்னடா பாபா அப்படி சொல்ல சொன்னால் அதே மாதிரி அந்த இடம் வந்து அவருக்கு அமைஞ்சது. அந்த ஒத்த பணம் வந்து அவருக்கு ஒரு சமாதி ஆன பிறகு அந்த நிலை கொண்டார்.
arulveli siddhar மறைந்த பிறகு அவருக்கு அமைக்கப்பட்ட சிறிய கோவிலில் திரு சேகரோடு இணைந்து பராமரித்து வருகிறார் திரு பிரபாகரன். இவரும் arulveli siddhar பற்றி பல தகவல்களை பதிவு செய்கிறார். தங்களால் இயன்றவரை அன்னதானம் உள்ளிட்ட பல பணிகளை செய்து வருவதாகவும் இந்த வேலை தங்களுக்கு மனநிறைவை அளிப்பதாகவும் இவர் சொல்கிறார்.
ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நான் பிஸ்னஸில் கொஞ்சம் லாஸ் ஆகி எல்லாம் பிரச்சனை ஆகி வீட்டில் உட்காரும்போது எனக்கு சேகரணம் மூலிமா கோயிலுக்கு வாங்க, வந்து உட்காருங்க, கோயில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி 2 முன்னாடி கூப்பிட்டாங்க. நான் வரல. அப்புறம் கம்பல் பண்ணி வா வான்னு கூப்பிட்ட பிறகு சரி என்னன்னு தெரியல நான் வந்து உட்காந்தேன். அப்புறம் என்கிட்ட சாவி கொடுத்து நீங்கள் காலை டெய்லி காலை தராங்க, வீட்டில் உட்காராத அப்படின்னாங்க. அப்புறம் நான் டெய்லி காலைல 5 மணிக்கு கோயில் திறக்க ஆரம்பித்தேன். அது மாதிரி நைட்டு நான் மூடுவேன். காலை திறந்து எல்லாமே கோயில் ரெடி பண்ணுவேன். அதே மாதிரி அன்னதானம் இருக்க அன்றைக்கி இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வச்சு காய்கறிலாம் கட் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணுவேன். அதில் சேகரணம் ஒரு 6-6:30 மணிக்கு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமா அவங்க சமையல் பண்ணி எல்லாம் சாப்பாடு எல்லாருக்குமே போடுவோம். கோயிலுக்கு வந்த பிறகு எனக்கு வந்து நான் எவ்வளோ டென்ஷன் இருந்தேன், எவ்வளோ பிரச்சனை இருந்தேன், மன உளைச்சல், அதாவது பிரச்சனையாக மன உளைச்சல் பயங்கரமாக இருந்தேன். ஆனால் கோயில் வந்ததுக்கு எனக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. சுத்தமாக எனக்கு அதெல்லாம் நடந்ததா, இது மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கான்றதே இல்லை, சுத்தமாக இல்லை. ரொம்ப ஃப்ரீயாக ஜாலியாக ஒரு சின்ன வயசு குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்க எப்படி இருக்கும் அது மாதிரி ஜாலியாகிட்டேன் நான்.
இங்கு அமைக்கப்பட்டிருக்கும் உற்சவர் சிலை கடந்த 2010ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டு தற்போது மாதந்தோறும் வெளியில் எடுத்து அபிஷேகம் செய்யப்படுவதாக சொல்லப்பட்டது.
2010 வந்து ஐயாவோட உற்சவர் செய்தோம். உற்சவர் செய்து வருஷத்துக்கு ஒரு முறை வீதி உலா பண்ணோம். வீதி உலா பண்ணோம். 2023லேருந்து மாதத்துக்கு ஒரு முறை பௌர்ணமிக்கு வெளியே இருந்து அபிஷேகம் பண்ணி அவருக்கு அன்றைக்கி நைட்டு வந்து உள்ளதை வச்சுட்டு வருஷத்துக்கு ஒரு முறை ஊர்வலம், குரு பூஜை முன்னால் ஊர்வலம் பண்ணுவோம்.
இப்படி பல தகவல்கள் arulveli siddhar பற்றி சொல்லப்படும் நிலையில் அவர் ஜீவசமாதி அடைந்திருக்கும் ஸ்ரீபெரும்புதூர் வடமங்கலம் பகுதியிலும் இவரது அருள் நிறைந்திருப்பதாக பலர் சொல்கிறார்கள். இந்த ஜீவசமாதி அமைந்திருக்கும் இடத்தில் ஒரு சிவலிங்கமும் காண கிடைக்கிறது. ஸ்ரீ பூதபுரீஸ்வரர் என்று வழங்கப்படும் இந்த சிவலிங்கம் நீண்டு கொண்டே செல்கிறது என்ற தகவல் ஆச்சரியப்படுத்தியது. இந்த சிவலிங்கம் அமைந்திருக்கும் இடத்தில் ஏற்கனவே முற்பிறவியில் இந்த மகான் ஜீவசமாதி அடைந்தார் என்றும் மீண்டும் இந்த இடத்தில் வந்து ஜீவசமாதி அடைந்திருக்கிறார் என்றும் மேலும் ஒரு வியப்பான தகவல் கூறப்பட்டது.
இந்த சிவலிங்கம் வந்து சுயம்பு, இது வந்து மன்னர் காலத்து சிவலிங்கம். ஆனால் அந்த டைம்லேயே ஐயா வந்து இங்கே ஜீவசமாதி ஆகிட்டு இங்கே இருக்க ஒற்றை பனை மரத்துக்கு சிவனுக்கு பக்கத்துலேயே ஒற்றை பனை மரம் இருக்கும். இது வந்து 1000 வருஷம் பழமையான ஒரு சிவன் கோவில். இந்த மரமும் அதுதான். ஐயா வந்து போன வாட்டியே சொல்லியிருக்காரு, நான் ஏற்கனவே அந்த சிவலிங்கத்துக்கு கீழே தான்டா ஜீவசமாதி ஆகியிருக்கேன், இப்போ எனக்கு இப்போ நான் ஆக போகும்போதும் என்னை கொண்டு போய் அங்கே தான் வைக்கணும், ஒற்றை பனை மரம் அப்படின்னு சொல்லி பூதரை பண்டிகை வடமங்கலம் அப்படின்னு சொல்லி ஐயா இதையே பரிபாசையில் பேசியிருந்திருக்காங்க. அது நாங்கள் எங்களால் எடுக்க எடுக்க அது இன்னும் போயிட்டு தான் இருக்குக்காண்டி முழுமையாக அதை எடுக்க முடியாது. அவ்வளோ ஹைட்டு அது முழுமையாகவே அதை எடுக்க முடியாது, வெளியில் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் நான் சுரேஷ் எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி என்ன பண்ணோன்னா, இல்லை நான் சுரேஷ் சொன்னார், இல்லை நான் நம்ம ஆவுடைய வந்து அப்படியே இறக்கலாம் அப்படின்னு செஞ்சு அந்த சபதிங்கெல்லாம் வர வச்சு செஞ்சு ஆவுடைய இறக்கி தான் கும்பாபிஷேகம் பண்ணோம். ஐயாவுக்கும் இந்த சிவனுக்கும் வந்துட்டு ஒரே நேரத்தில் ஒரே நாளில் ஐயாவோட குரு பூஜை அப்போ கும்பாபிஷேகம் பண்ணோம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதத்தில் வந்து பசு மாடு வந்து அப்போது வந்து பால் கறக்கும். அந்த சிவலிங்கத்து மேலேயே பால் கறக்கும். அதெல்லாம் பெரிய பெரிய அதிசயமாக இருக்குது.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.